வணக்கம். திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்பொழுது எந்த நாளில் நடக்கிறது? சனி பெயர்ச்சி நடந்தால் 12 ராசிக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பிடிப்பார், எந்தெந்த ராசிகளை சனி பகவான் விட்டு விலகுவார்? முதலில் சனி பெயர்ச்சி என்பதும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பயம் இருக்கும். 30 வருடம் நன்றாக வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்து கஷ்டத்தில் இருப்பவரும் இல்லை என்று நமது முன்னோர்களும் பெரியோர்களும் சொல்வதை கேட்டிருப்போம். இதற்கு காரணம் ஒரு சிலருக்கு நல்லா தெரியும். 12 ராசியை சனி பகவான் கடந்து செல்லும் காலம் 30 வருடம். இந்த 30 வருடத்தைத்தான் 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவங்களும் கிடையாது, 30 வருஷம் தாழ்ந்தவங்களும் கிடையாது. மாற்றங்கள் என்பது கட்டாயம் இருக்கும் என்பதை உணர்ந்து சொல்லப்பட்ட மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை ரகசியம்தான் இது. சனி பகவான் கொடியவர், கெட்டவர், கஷ்டங்களை கொடுப்பார், நஷ்டங்களை கொடுப்பார், துன்பங்களை கொடுப்பார், உறவு சிக்கல்களை கொடுப்பார், ஏமாற்றங்களை கொடுப்பார், பொருள் இழப்பை கொடுப்பார், கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு மனிதன் வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறுகளை செய்து வரக்கூடாத பிரச்சனைகள் வந்து அனுபவிக்கக்கூடாத துன்பங்களை அனுபவிக்க வைப்பது சனி பகவான். ஆனால் இதே சனி பகவான் அள்ளி கொடுக்கின்ற இடமும் இருக்கு. அள்ளி கொடுக்கும் இடம் என்பது ராசிக்கு 11, ராசிக்கு 3, ராசிக்கு 6. 3 இடங்களில் மட்டும் நற்பலன்களை தந்துவிட்டு நற்பலன்களை தர இவரே காரணமாக இருப்பார். மீதம் உள்ள 12 ராசிகளில் 3 இடங்களில் நல்லதை செய்து விடுவார், 9 இடங்களில் பாதகங்களை செய்வார்.
இதில் பாதகம் என்று வந்துவிட்டாலே 3 தான் நன்மை, 9 தான் தீமை. சனி பகவான் இவ்வளவு கொடியவரா, இவ்வளவு கஷ்டங்களை படுத்துபவரா? இதற்கு எத்தனை காரணங்கள் இருக்கு தெரியுங்களா? சனி பகவான் 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு யாராக எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நடக்கிற தசா நல்ல தசாவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது என்ன நல்ல தசா? சனி பகவானுக்கு ஆகாத தசாவாக இருக்கக்கூடாது என்பது ஒரு முக்கியமான ரகசியமே சொல்லலாம். சனி பகவானுக்கு ஆகாத தசாக்கள் ஒன்று இருக்கும். சனி பகவான் பிடிக்கும்போது சனி தசா கூட ஆகாது. அவருடைய தசா இருக்குனாக்கா அவர் சனி பகவான் ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டக சனியோ அஷ்டம சனியோ வந்துட்டு அவர் தசாவே அவருக்கே ஆகாது. அப்படின்னா எவ்வளவு நல்லவராக இருப்பார். என் தசாவாக இருந்தால் கூட நான் ஒரு ராசிக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக வந்தால் நான் தருகின்ற கெடு பலன்களை தந்தே ஆகுவேன்ற மிகப்பெரிய ஒரு உயர்ந்த குணம். சனி பகவானை பற்றி போற்றி பேசும்போது ஒரு சிலர் கோபம் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லா இருந்த ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு போகிறாரு, அவரை போய் சனி பகவானை தவிர மற்றவங்க யாரும் நல்லவங்க இல்லைன்னு சொல்கிறீங்களேன்னு கோபம் வேணாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தார், நஷ்டத்தை கொடுத்தார்னாக்கா அது உங்களுடைய அறியாத தன்மையாக இருக்கும். நம்பக்கூடாதவங்களை நம்பினதும், சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்ததும், இருக்கக்கூடாத இடத்தில் இருந்ததும், நீங்கள் செய்த தவறுகளுக்கும் தப்புகளுக்கும் தாய் தகப்பனை மறைத்து அவர்களுக்கு தெரியாமல் தப்பு செய்யலாம், கணவனுக்கு தெரியாமல் செய்யலாம், மனைவிக்கு தெரியாமல் செய்யலாம், பிள்ளைகளுக்கு தெரியாமல் செய்யலாம். ஏன் பிள்ளைகள் கூட அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் செய்யலாம், உறவுக்கு தெரியாமல் செய்யலாம். ஆனால் தெரியாமல், புரியாமல், அறியாமல் செய்த அனைத்து தவறுகளுக்கும் தண்டனைகளை கொடுத்து ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கர்மாவை சனி பகவானும் ராகு கேதுவும் குருவும் தவறான இடத்தில் வரும்போது அந்த கர்மாவை கழித்து உங்களை சுத்தப்படுத்துகிறார்கள் என்று சொல்லலாம். கர்மா கழிகிறது என்று சொல்லலாம். சரி, இப்பொழுது சனி பகவானை பொறுத்தவரையில் திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து எப்பொழுது சனி பயிற்சி நடக்கப் போகிறது என்கின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். தெரிஞ்சுக்கலாம். சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 சனி பகவான் பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள். வருகின்ற 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 சனி பெயர்ச்சி இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது வெள்ளிக்கிழமை காலை 7:56 புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருக்கிறார். ஏற்கனவே திருக்கணிதத்தை பற்றி பார்த்துருக்கோம். இதுக்கு ஒரு சிறு விளக்கம் கொடுக்கணுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருக்கணிதம் என்பது நான் நிறைய ஜோதிடத்தில் கேட்டுக்கிறேன். நான் நிறைய பேர் ஜோதிடத்தை கற்று அதனுடைய அர்த்தங்களை முழுமையாக சொல்லுங்கள் என்று நிறைய பேர்கிட்ட நிறைய ஊரில் போய் கேட்டிருக்கேன். திருக்கணிதம் மனிதர்களுக்கு, மனிதருடைய வாழ்க்கைக்கு முக்கியமாக, வாக்கிய கணிதம் முக்கியமாக? மனிதர்களுக்கு தான் ரெண்டு மனசு இருக்கும். நல்லது செய்கிற மனசும் இருக்கும், கெட்டது செய்கிற மனசும் இருக்கும். இது மனிதர்களுக்கு இயல்பாக இருப்பது. இந்த பஞ்சாங்கத்தை கூட ரெண்டாக இருக்கிறதுனால மக்களுக்கு அந்த ஜாதகத்து மேலேயும் ஜோதிடத்து மேலேயும் ஒரு அவநம்பிக்கை வந்து விடாதா? ஒன்று திருக்கணிதமாகவே சொல்லிக்கிட்டு வரலாம், இல்லை வாக்கிய கணிதமாகவே சொல்லிக்கிட்டு வரலாம். இதையும் ரெண்டாக இருந்தால் அவங்க மனசு எப்படியெல்லாம் கஷ்டப்படும். நல்லது நடக்கும்னு அவங்க நம்புகிற நேரத்தில் இந்த சனி பயிற்சியை நம்புறதா, அந்த சனி பயிற்சியை நம்புறதா, இந்த குரு பயிற்சியை நம்புறதா, அந்த குரு பயிற்சியை நம்புறதா, இந்த ராகு கேது பயிற்சியை நம்புறதா, இல்லை அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சியை நம்புறதான்னு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் போது மன நிம்மதி இல்லாமல் போயிடும், சந்தோஷம் இல்லாமல் போயிடும், ஜோதிடத்து மேலேயும் ஜாதகத்து மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் போயிடுமேனு பல முன்னாள் ஜோதிடர்களையும் ஞானிகளையும் கேட்டதில் அவங்க சொன்னது, திருக்கணிதம் என்பது ஆலயங்களுக்காகவும், அதாவது கோயில் கும்பாபிஷேகம், கோயில்களில் அவங்க கோயிலில் செய்யக்கூடிய அனைத்து வகையான சிறப்பு பூஜைகளுக்கும் ஒரு ஆலயத்தை அமைப்பதற்கும், ஆலயத்தில் குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், கிரகங்களுக்கு பிரதிஷ்டை செய்கிறது, கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்கிறது, கிரகங்களுக்கு இந்தந்த இடத்தில் வைத்து இந்தந்த கிரக கடவுள்களை வைத்து வணங்கணும்னு சொல்லுவதற்குத்தான் திருக்கணிதம்னு சொல்லியிருக்காங்க. வாக்கிய கணிதம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கைக்காக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நற்பலன்களோ கெடுபலன்களோ எடுத்து சொல்வதற்காகன்னு ஒரு சிறு விளக்கம் தான் சொன்னாங்க. அதனுடைய முழுமையான அர்த்தமும் இதனுடைய முழுமையான பலன்களையும் எல்லோருக்குமே ஆசை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நல்லது நடந்தால் நல்லா இருக்குமே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்குமே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு படும் பள்ளத்தில் விழுறதுக்கு முன்னாடி காப்பாற்றிருந்தால் நல்லா இருக்குமென்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி திருக்கணிதம் என்பது ஆலயங்களுக்காகவும் வாக்கிய கணிதம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கைக்காகவும் என்று அவர் சொன்னார், அவர்கள் சொன்னார்கள். அதனால் இது ரெண்டுத்தில் எது நல்லதாக இருக்குது எது கெட்டதாக இருக்குன்றதை நாம் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வாலிப வயசில் ஜாதகத்தை ஓரளவுக்கு சாப்பாட்டில் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்குவோம். திருமணம் ஆயிடுச்சா குடும்ப தலைவனோ இல்லை குடும்ப தலைவியாக இருக்கீங்களா, அந்த குடும்பத்தை முக்கியமாக நீங்கள் நேசிக்கிறீங்களா, அப்போ பயம் வந்துடும். அப்போது மற்றவங்களுக்கெல்லாம் குடும்பத்து மேலே பாசமும் இல்லாமல் நேசமும் இல்லாமல் அன்பும் இல்லாமல் சும்மா நடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்ட்டு கேள்வி வரும். அப்படி கிடையாது. ஒரு குடும்பம் என்பது நம்ம ஐம்புலன் சக்தி மாதிரி, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்புல சக்தியும் அடக்கி உள்ளங்கைக்குள் வைத்து தாங்குவது தான் குடும்பத் தலைவன் தலைவி. ஒரு குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனை இருக்கும். யாரோ ஒருத்தர் தான் குடும்ப தலைவனாக எத்தனை போராட்டம், எத்தனை இழிச்சொல், எத்தனை அவமானம், எத்தனை துன்பம், இதையெல்லாம் தாங்கி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனோ மனைவி அந்த குடும்பத்தை கட்டி காத்து ஒரு நல்ல வீட்டை கட்டி பிள்ளைகளை படிக்க வைத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல வேலையை தேடி கொடுப்பதற்காக காலில் இருக்கக்கூடிய செருப்பை விட அதிகமாக தேய்ந்தவர்கள் தான் குடும்ப தலைவன் தலைவி. இப்படிப்பட்ட தியாகங்களை செய்பவர்களுக்கு நல்ல பெயரும் இருக்காது, நல்ல புகழும் இருக்காது. சரி, எதை எதிர்பார்த்து செய்தால் அதுக்கு பேர் உதவியோ அதுக்கு பேர் குடும்பம் நடத்துன்னு அர்த்தம் இல்லை. இதையும் தாங்கி போவோம், போகலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நிலையில் ஒரு குடும்பத்தை கட்டி காத்து எப்படியாவது இவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் பயம் வரும், அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு. இப்போ ஒரு பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னாக்கா ஏழரை சனி வரும்போது மற்ற நேரத்தில் கெட்ட கிரகங்கள் வரும்போது குடும்பத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. கோயிலுக்கு போனோட போகவே போகாதுங்க. வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா உயிரை வாங்கின்னு உக்காந்துருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல இடத்துல இதுங்களை சேர்த்து வைக்கணும், நல்ல இடத்துல வாழ வைக்கணும், பிள்ளைகளை நல்ல இடத்துல வாழ வைக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு தாய்க்கும் தகப்பனுக்கும் குடும்ப தலைவனுங்களுக்கு தான் சோதனை மேலே சோதனையாக இருக்கும் எப்பவுமே. அது 100ல் 1 இல்லை 1000ல் 5 10 அவங்க தான் எங்கள் அப்பா அம்மா சொல்கிறது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கும், அப்பா அம்மா விட்டு ஒரு வழி இல்லாமல் இருக்கும், அவங்க தான் பேசி கேட்பாங்களே தவிர உடம்புல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அவங்களால வாழ முடியும் என்கின்ற ஒரு மன உறுதியும் இருந்துட்டாக்கா அப்பா அம்மா கூட தூக்கி போட்டு போயிடுவாங்க. வெளியில் போய் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மா எப்படி வளர்த்தாங்க, அதே மாதிரி பிள்ளைங்க வந்து அப்பா அம்மா வளர்ப்பாங்களான்னு கேட்டாக்கா வளர்க்க மாட்டாங்க.
அந்த காலத்தில் வந்து பயமும் இருந்தது, பக்தியும் இருந்தது. இந்த காலத்தில் இது ரெண்டும் வந்து எந்த மூலையில் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. சரி, இருக்கட்டும், நடக்கட்டும். சரி, இப்பொழுது சனி பயிற்சி என்பது திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருப்பது வருகின்ற 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைய இருக்கிறார். இந்த காலகட்டத்தை பொறுமையாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பலன்களை போடுறோம். அதை கேட்டு எந்தெந்த ராசிக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்கிறோம், எந்தெந்த ராசிக்கு கெடுதல் வரப்போகுதுன்னு சொல்கிறோம். கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தால் முன்னெச்சரிக்கையாக கேட்டு பயன்பெற்று அதுக்கு உண்டான வழியை போங்க. எதுக்காக 4 மாதம் 5 மாதத்துக்கு முன்னாடி சனி பயிற்சியை பற்றி போகிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவு கிடைக்கும். எது செய்யலாம் எது செய்ய வேணான்ற முடிவு வரும். நிறைய பேர் வந்து கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ நம்ம விழுந்துட்டோமேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் முன்னெச்சரிக்கையாகவே இருப்பாங்க. ஒரு சிலர் அடுத்தது என்ன நடக்குமோ, ஏன்னு கேட்டாக்கா அவங்களுக்கு வாழணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு உண்டான வழியை தேடுவாங்க. அவர்களுக்காக கூட இந்த முக்கியமான பதிவுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இதில் சொல்லுவது ஏழரை சனியா இதுதான் நடக்க போகுது, அர்த்தாஷ்டம சனியா இதுதான் நடக்க போகுது, கண்டக சனியா இதுதான் நடக்க போகுது, அஷ்டம சனியா இதுதான் நடக்க போகுது. சனி பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் குருவும் ஏழரை சனியில் வந்து சனி பகவான் வந்து 7.5 வருஷம் நடத்துகிறாரு, இருக்க போகிறாரு, கொடுமை செய்ய போகிறாருன்னு தெரியும். இந்த நேரத்தில் குரு பகவான் வந்து கேட்டிங்கன்னாக்கா ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11 வரும்போது சனி பகவான் தொல்லை இருக்காது. ஒருவேளை ராகு கேதுக்கள் வந்து ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11 வரும்போது சனியினுடைய தொல்லைகள் அவ்வளவாக இருக்காது. ஒருவேளை ஜாதகத்தில் யோக தசாவாக இருந்து அந்த யோக தசாக்குள் நடக்கக்கூடிய புத்தியும் அந்தர சூட்சமும் பலமாக இருந்துவிட்டால் சனியின் பாதிப்புகள் அவ்வளவாக இருக்காது. என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தொழில் நடத்துகிறீங்களா, மிக கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்களா, மிக மிக கவனமாக இருக்கணும். சொந்தமாக தொழில் செய்பவர்களும், சொந்தமாக தொழில் செய்யறதுனா சாதாரண விஷயமா எத்தனை பேரை கட்டி மேய்க்கணும், எத்தனை பேருக்கு நீங்கள் அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் நீங்கள் பணத்தை கொடுக்கணும், சம்பளத்தை கொடுக்கணும். ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா எத்தனை பேரை சந்திக்கணும்.
இதை விட வீட்டுக்கு போனாங்க அங்கே நடக்கிற கொடுமைகளெல்லாம் எப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். இதையெல்லாம் ஒரு பொறுப்புகளை சுமக்கின்ற ஆணோ அல்லது பெண்களோ, ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் மிக கவனமாக பொறுமையாக கேட்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும்ன்றதுக்கு பரிகாரமும் சொல்கிறோம். கேட்டு பயன்பெற்றாலே போதும். 12 ராசிக்கும் ஒரு ராசிக்கும் தனித்தனியாக போடுறோம். கேட்டு பயன்பெற்று அடுத்தது நடக்கக்கூடியது நல்லதா கெட்டதா என்பதை நீங்களே உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.